பிரஸ் இன்ஃபார்ம் பண்ணிட்டியா?
தெளிவான லூஸாக தான் இருக்கான்.
அப்பாயின்மெண்ட்டும் வாங்கல, பிரஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணல. பட் ஒன் திங், நீ எதுக்கு என்ன பார்க்க வந்திருக்கன்னு தெரியும் மேன்.
சார் அது வந்து
பேசாத, பக்கத்தில் இருக்கிற சிங்கிள் எடு மேன் ஃபர்ஸ்ட்.
ஏன் எதுக்கு sir?
Do what I say. Take a single man.
Doctor செங்கல் எடுக்க வச்சியா?
முழு செங்கல் எடு மேன்.
இதை வச்சு என்ன செய்ய போகிறான்? இந்தாங்க.
இந்த செங்கலுக்கும் பிரெயினுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு தெரியுமா?
மூளையை பற்றி உங்களுக்கு என்ன சார் தெரியும்?
தெரியும். உங்க மூளை உங்க கண்ணுக்கு தெரியும். ஏன்னா என் கண்ணுக்கு பிளட் தெரிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு.
காசு தேடும் லூசு உண்டு, காதல் தேடும் லூசு உண்டு, சரக்கு தேடும் லூசு உண்டு, கடவுள் தேடும் லூசு உண்டு, லூசு தேடும் லூசு உண்டா, லூசு தேடும் லூசு உண்டு.
ஏய் நில்லு நில்லு, அவரையும் துரத்துற. அவர் உனக்காக அமெரிக்கால இருந்து கார்ல வந்தா நீடனா அவரை துரத்துட்டு இருக்க.
அமெரிக்காரா? எங்க?
தோ இந்த கார் தான்.
Wow, what a car man.
Sir அது ஒரு அமெரிக்கா பைத்தியம். கார்ல அமெரிக்கா கூட்டு போறேன்னு சொன்னா அமைதியாயிரும். டெய்லி இப்படிதான் ஒருத்தன் துரத்துது. நீங்க அப்படியே ரிவர்ஸ்ல போயிடுங்க.
Okay. America going, Clinton meeting, Barack Obama conference, Chinaki Chulaki Chulaki. Hey man, இதே யார் தரப்பா? நான் உள்ள உட்காரணும்ல.
அங்கே வேற ஆள் உட்காந்துருக்காங்க, நீங்கள் உள்ளே வந்து உட்காருங்க.
ஓகே, சாரி சார், டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்.
ஐயோ
நீ கம்பெனில உட்காருங்க, நம்ம அப்புறம் பேசிக்கலாம். Okay, Obama meeting, oats meal eating.
ஏறா.
AC போட்டிருக்கியா?
ஆ,
சீட் பெல்ட் போட்டு வண்டியை ஓட்டியா?
சீட்டில் பெல்ட் கிடையாதியா?
சட்டைக்கே பெல்ட் போட்டிருக்கேன், சீட்டுக்கு பெல்ட் போட மாட்டியா? வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து டிசிப்ளின் மாத்திரம் நம்ம கத்துக்கவே இல்லை. நல்லது சொன்னா நம்மளை லூசுங்கிறானுங்க.
ம் ம்
ஜின்னாக்கு நங்கடி ஜிங்கு நோ நைஸ் ஹவுஸ்.
சார்
Good morning.
தேவையில்லாம உனக்கு சொல்றது எனக்கு பிடிக்காது. அண்டர்ஸ்டாண்ட்? நான் உட்காந்துக்கிறேன். ஆமா சார், யாரு?
இவர் தான் டாக்டர் மார்ட்டின் லியோ.
ஓ, மெடிக்கல் செக்கப்பா? சார் சீக்கிரம் முடிச்சிருங்க சார்.
ம் ம்
அப்புறம் அமெரிக்கா போறதுக்கு அந்த அம்பாசடர் கார்லாம் சரிப்பட்டு வராது. ஆடி கார் அரேஞ்ச் பண்ணு, ஆடிக்கிட்டே போலாம்.
நான் வேணா போகிற வழியில் உங்களை ட்ராப் பண்ணட்டுமா?
லூசாயா நீ? அமெரிக்கா நடுத்தருவிலையா இருக்கு. 67 கிலோமீட்டரியா? ஷார்ட்கட்ல போனா கூட 87 கிலோமீட்டர். பிராயினை இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணியா?
யூஸ் பண்ணுவோம், யூஸ் பண்ணுவோம்.
Okay, leave it. Medical checkup எல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாமா?
முதல்ல மயக்க மருந்து கொடு. ஷிபா,
ஷீபா பிளாக் ஷீபா ஹாவியானே.
சொல்லுங்க சார்.
இவரை உள்ள கூட்டு போய் பால் கொடுத்து படுக்க போடு.
Okay sir.
Wow, good doctor, cute assistant. Oh, ஜினாக் நகர் ஜிங்கு ஜினாக் நகர் ஜினாக் நகர் ஜிஞ்சனக்கா.
கெவின், இவன் ஓகே, ஆனா நமக்கு பிரெயின் தெளிவா உள்ள ஒருத்தன் தான் வேணும்.
ம்
அப்பதான் பிரெயின் டிரான்ஸ்ஃபர் ஆன பிறகு அவன் எப்படி நடந்துக்கிறான், எப்படி பழகுறான்னு வச்சு தான் நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட் வர முடியும். சீக்கிரம் ரெடி பண்ணு.
Okay sir.
டேய் தெளிவான பிரைன் உள்ளவனே, எங்கடா இருக்க?
அம்மா, இந்த டிஷர்ட்ல எப்படிமா இருக்க?
டேய், நீ தான் ஆணழகன், அதை திரும்ப திரும்ப சொல்லணுமா?
உன் கருணாக்கால நான் ஜெயிப்பேன்னு சொல்லுமா?
டேய், அதெல்லாம் தானா சொல்லணும்டா, யாரும் சொல்லி சொல்லக்கூடாது.
எங்க நீ தான் சொல்லவே மாட்டேங்கிறிய.
டேய், யார் சொன்னாலும் சொல்லலாம், நீ தான் ஜெயிப்ப.
இப்ப எதுக்கு மறைவான இடத்துக்கு கூட்டிட்டு வந்த?
ஷர்ட்டை கலட்டேன்.
அவ்வளவுதானே?
ஏய், நான் சொன்னது உன் ஷர்ட்டை.
எதுக்கு
கலட்டுனா கலட்டு.
ஏய் இரு, யாராவது தப்பா நினைக்க போறாங்க.
நினைச்சா நினைச்சிட்டு போட்டோம்.
ஜெனி,
திரும்ப வருதா பாரு ஷர்ட்டு.
என்ன நீ
வா.
ஏன் ஜெனி இப்படி பண்ற?
பனியனை கழட்டேன்.
ஏ, பனியன்லாம் கழட்ட முடியாது.
மத்ததுல எல்லாம் ஷர்ட்டை கழட்டிட்டு வெறும் உடம்போட நிக்கிற. அப்போ
that's my profession. அதுக்காக ஒரு பொண்ணு முன்னாடிலாம் கழட்ட முடியாது.
டேய் கலட்டுறா, பெரிய இந்த உடம்பு.
இந்த உடம்ப பார்த்து தானே லவ் பண்ண.
போதும் போதும் கலட்டு.
ஏ சும்மா இரு, ஆள விடு.
சரி ஓகே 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 விட்டுரு. கிட்ட வா.
எதுக்கு?
கிட்ட வா.
ஏய் எதுக்கு?
கிட்ட வா.
எதுக்கு? ஏய் என்னாச்சு ஜெனி?
இல்லடா, நாளைக்கு நீ சண்டையில அடிபட்டு வலிக்கும்ல, அதுக்கு தான் இப்பவே ஒரு
என்ன ஒத்தடமா? பதிலுக்கு இதே மாதிரி நானும் ஒத்தடம் கொடுக்கவா?
சி, ஆசைய பாரு. இந்த முத்தத்துக்கெல்லாம் மூணார் போய் டூயட் பண்ணணும்னு நினைக்காத. என்ன ஃபர்ஸ்ட் ஃபைட்டை முடிச்சுட்டு வா, அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஏய் நீ இருக்கியே.
நிறுத்துங்கடா. உன்னதான் சாங் போகாதன்னு சொன்னேன்ல, ஒழுங்கா போய் ஃபைட் பண்றத பாரு.
அக்கா, நாங்கெல்லாம் வந்திருக்கோமே.
இவன் கெட்ட கேட்டுக்கு குரூப் ஒண்ணுதான் குறைச்சல். ஓடுங்கடா ஓடுங்கடானா.
ஐயோ ஐயோ, குடிகார பாவி அடிக்க வரானே. அண்ணா பாருங்கண்ணே.
இந்த பக்கம் வாடி, இந்த பக்கம் வாடி, இந்த பக்கம் வா.
ஷூ பாருங்கண்ணே. ஷூ
வாடி என்ன?
நான் அர்ஜென்ட்டா வெளியே போறேன். அர்ஜுன், இது என்னன்னு பாரு.
என்ன முறைச்சு பாக்குற? அவளுக்கு நீ என்ன சப்போர்ட்டா? ஒரு காலத்துல நானும் உன்னை மாதிரி இருந்தவன் தான்.
போன காலையில காமெடி காமெடி பண்ணிட்டு இருக்காத. குடும்ப பிரச்சனை தீக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆளாகல. போய் அம்மாவை பாரு.
என்னதான்டா உன் பிரச்சனை?
அக்கா, வர வர ஞாபகம் மறதிக்கு எல்லாம் போச்சுக்கா. காலையில வீட்டுக்கு வந்த எங்க அப்பாட்ட செப்டி டேங்க கழுவியாச்சு, போயிட்டு அடுத்த மாசம் வான்னு சொல்லியிருக்கா.
டேய், அவளுக்கு தான் ஞாபகம் வருது அதிகம் தெரியும்ல, நீ கொஞ்சம் அனுசரிச்சு போக வேண்டியது தானே.
அக்கா, அது எப்படிக்கா? அவங்க அப்பா அம்மா எல்லாம் ஞாபகம் இருக்கு, எங்க வீட்டாங்க ஞாபகம் இல்லையா? இவளை இன்னோட கணக்கு முடிச்சே அவங்க வீட்டுக்கு அனுப்பணும்.
டேய், நீ தான் அவ வீட்டுல வந்து தங்கி இருக்க, அதை மறந்துட்டு பேசுற. உனக்காக அவ அப்பா அம்மா வெளியில போய் தங்கி இருக்காங்க தெரியுமா?
அர்ஜுன் அங்கிள்.
ஹேய்,
மகாலட்சுமி மாதிரி ஒரு குழந்தை இருக்கா, உங்களுக்காக இல்லைனாலும் அந்த குழந்தைக்காக சண்டை போடாம இருக்க கூடாது.
இல்லக்கா, அது வந்துக்கா.
நீ எதுவும் பேசாத. என் பேச்ச மதிக்கிறதுனா அவளை அமைதியா வீட்டுக்கு கூட்டிட்டு போ.
ஆ.
அம்மா.
அர்ஜுன், விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. அர்ஜுன், அர்ஜுன் சொல்லிக்கிட்டு இருக்கல. Get up, get up ஐசே. 1 2 3 4 5 6 7 8 9 10. Knock out. You are winner.
ஏய்
Arjun, என்னாச்சு அர்ஜுன்?
அர்ஜுன், என்னாச்சு?
அர்ஜுன், அர்ஜுன்.
அர்ஜுன் சார்.
டோப்ளிக்ன்ற பவுடரை ட்ரிங்க்ஸில் கலந்து கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் சீரியஸான கேஸ் தான். ஆனால் இனிமேல் எந்த ப்ராப்ளமும் இல்லை. பட் கொஞ்ச நாளைக்கு ஃபுட்லேருந்து எல்லாமே கேர்ஃபுல்லாக கொடுக்கணும். வித்தின் 2 ஹவர்ஸில் நார்மல் ஆகிடுவார். நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம்.
Thanks doctor.
Sir.
Sister பார்க்கலாமா?
ഇപ്പോഴവർ മയക്കത്തിലുണ്ട്. ഒരു 1 അവർ ആരും ഡിസ്റ്റർബ് ചെയ്യ തേവില്ല. നിങ്ങൾ ടാബ്ലറ്റ് மட்டும் മേടിച്ചോണ്ട് വന്നാൽ മതി.
கவலைப்படாதடா, அடுத்தது ஜெயிச்சிடலாம்.
டேய், நேர்மையா ஜெயிக்க வக்கில் அவன் மருந்தை கலந்து கொடுத்துட்டு அதுலயும் தோத்துட்டியே, வெக்கமா இல்ல?
மாஸ்டர், நம்ம குடிக்கிறோம், அவன் வளர்றான்.
நான் வளர்றேன் அவனுக்கு.
ராஜேஷ், பாருக்குள்ள வந்து கலாட்டா பண்ணக்கூடாது, சொல்றத கேளு, கிளம்பு.
மாஸ்டர், ஃபைட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப நல்ல மாதிரி அர்ஜுன் ரூமுக்கு வந்து பேசிட்டு போனா அப்பவே டவுட் வந்தது, கேர்லெஸ்ஸா விட்டுட்டேன்.
டேய் டேய், ஓவரா பேசாதடா, நல்லா அப்படி பண்ணலடா.
ஏய், நீ தான் பண்ணனு எனக்கு தெரியும்டா.
இத பாரு, உனக்கு அப்படி டவுட் இருந்தா நீ ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணு, மேனேஜ்மெண்ட்ல கம்ப்ளைண்ட் பண்ணு, எங்க ப்ரூவ் பண்ணுமோ நான் பண்ணிக்கிறேன், நான் நல்லா பண்ணு.
ஏய், நீ என்னடா ப்ரூவ் பண்றது? எனக்கு தெரியும்டா எங்க போய் யார்கிட்ட கேட்கணும்னு.
ராஜேஷ், அவன் தான் சொல்லிட்டான் இல்ல, தேவையில்லாத பிரச்சனை பண்ணாத, நான் பேசிக்கிறேன், நீ கிளம்பு.
ஹாஸ்பிட்டல்ல இருந்து அர்ஜுன் வரட்டும், அப்புறம் பாத்துக்கிறேன் உன்னை.
என்னடா ஓவரா பயங்காட்டு போறான்?
விடுங்க மாஸ்டர்.
ஏய், டாக்டர் அப்படிலாம் இல்லடா, அவர் எல்லாம் நல்லா ட்ரீட்மெண்ட் பார்ப்பார் தெரியுமா?
கேள்விப்பட்டு தான் வந்தேன்.
ஜெனி, நீ அர்ஜுனை கூட்டிட்டு வீட்டுக்கு போமா, நானும் அப்பா கோயில் போயிட்டு வந்துடுறோம்.
ம் சரி aunty. Arjun, are you okay now?
இல்லை Jenny, next week national fight இருக்கு, கண்டிப்பாக கலந்துக்கணும். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்கன்னே தெரியல.
அர்ஜுன், இந்த தடவை இல்லைன்னா நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம். பட் உடம்பு ரொம்ப முக்கியம் இல்லையா?
என் உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லை ஜெனி, I'm okay. கண்டிப்பாக இப்போ நடக்கிற போட்டியில் கலந்துக்கிட்டா வின் பண்ணிடுவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
இப்போ நீ ஃபைட்டுக்கு போகிறது என் மனசுக்கே ஏற்றுக்க முடியல. அப்படி இருக்கும்போது அம்மா எப்படி ஒத்துப்பாங்க? அப்படி நீ போகணுன்னா அம்மா அப்பாகிட்ட வேறு வேலையாக போகிறேன்னு ஏதாவது பொய் சொல்லிட்டு தான் போகணும். அப்போ தான் அவங்க மனசு நிம்மதியாக இருக்கும். கண்டிப்பாக நீ ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
கரெக்ட் ஜெனி, அப்படியே பண்ணுறேன். அம்மா, இனிமேல் எதை குடிக்கிறதா இருந்தாலும் சரி, நானே கலக்கி குடிச்சுக்கிறேன், ஓகேவா?
கடைசியா ஜெயிக்கிறதுல இருக்க சந்தோஷத்தை விட எனக்கு ஆரம்பத்துல நீ அடி வாங்குற அந்த வலி தாண்டா அதிகமா இருக்கு.
அம்மா, நான்
டேய், இப்படிலாம் நடக்கலைன்னா உன்னை போகணும்னு சொல்லுவாளா? எனக்கு இந்த நேஷனல் ஃபைட் நீ போறது பிடிக்கல.
பொய் சொல்லிட்டு போகிறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? உங்ககிட்ட உண்மை சொன்னதே தப்பு.
ஓ, நீ பொய் வேற சொல்லுவியா?